சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத்துடைய நாளில் ஒரு மனிதன் அல்லாஹ் ரூசுல் ஹலாயிக், முழு படைப்பினங்களுக்கு முன்னால் அல்லாஹ் கொண்டு வருவார். அந்த மனிதனுடைய 99 ஏடுகள் விரிக்கப்படும். அவனுடைய ஏடுகள் பார்க்கிற தூரம் அளவுக்கு அந்த ஏடெல்லாம் இருக்கும். அவன் செய்த பாவம் எல்லாமே இருக்கும். 99 ஏடுகள். அல்லாஹ் கேட்பான், இதுல ஏதாவது ஒன்றை மறுக்கிறியா? அந்த மனிதன் சொல்லுவான், இல்லையா அல்லாஹ். மலக்குகள் உன் மீது அநியாயமாக பொய் எழுதிட்டாங்களா? சொல்லுவான், இல்லையா அல்லாஹ், ஒன்றை மறுக்கலனா. இப்ப அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய ஒரே ஒரு கார்டு ஒன்று இருக்குது, அந்த கார்டு எங்கள்கிட்ட இருக்குது. அல்லாஹ் சொல்லுவான், அது என்ன கார்டு தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னியே அந்த கார்டு, ஷஹாதா. எங்கட ஐடென்டிட்டி அதுதானே, எங்கட ஐடென்டிட்டி அதுதானே. அது இல்லைன்னா நாங்கள் இல்லை. எங்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதானே, லா இலாஹ இல்லல்லாஹ் தானே. எங்களுக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லாத பெண்ணை கல்யாணம் முடிக்க இயலாது. ஏன்? நாங்க வித்தியாசப்பட்டுட்டோம். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன முஸ்லிம் தொழாம இருக்க மாட்டார். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதோட ஹலால் ஹராம் இருக்குது, எல்லாத்தையும் செய்ய மாட்டார். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னவர் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று அறுக்கப்படாத எந்த கோழியையோ மாட்டையோ ஆட்டையோ சாப்பிட மாட்டார். ஒரு வரையறை இருக்குது. அதான் லா இலாஹ இல்லல்லாஹ், சாதாரண ஒன்று அல்ல இது. அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய ஒரு கார்டு எங்கள்கிட்ட இருக்குது, பிதாக்கா. இந்த மனிதன் யோசிப்பான், இந்த 99 ஏட்டுக்கு முன்னால இந்த ஒரு கார்டு என்ன செய்ய? மீசான்ல கொண்டு வந்து அந்த 99 ஏடுகளும் வைக்கப்படும். மற்ற பக்கம் அல்லாஹ் இந்த கார்டை வைப்பான். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னானே, வைத்ததோட இதனுடைய பாரத்தால இந்த 99 ஏடுகளும் பறந்துடும். கண்ணியமிக்க சகோதரர்களே, அந்த அளவு பாரமான மிக பெருமதியான ஒன்றுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். இதற்கு பிறகுதான் எல்லாமே. ஒரு மனிதர் எவ்வளவு நல்லது செய்கிறார், ஏழைகளுக்கு கொடுக்கிறார். ஒருத்தர் எங்கள்கிட்ட வருவார், அவரு சொல்லுவார், நான் நோன்பு பிடிக்கிறேன் பார். அவர் நோன்பு பிடிக்கிறதா, நான் தொழுதா பின்னால தொழுவார் வந்து, நாங்களும் தொழுகிறதா, ஃபஜ்ர் தொழுவார், மக்ரிப் தொழுவார். ஆனா இன்னும் கலிமா சொல்லல. நான் சொன்ன கலிமாவை சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுங்க. அதை யோசிப்போம். இல்ல, அதுதான் பேசிக். அது இல்லாம ஒன்றுமே இல்லை. அது இல்லாம சகோதரர்களே ஒன்றுமே இல்லை. கோடிக்கணக்கு சதக்கா கொடுத்தாலும் நன்மை இல்லை. சரி, நாங்க நோன்பு பிடிக்கிறதோட சேர்ந்து நோன்பு பிடிக்கிறாங்க, நன்மை இல்லை. ஏன்? அடிப்படை அத்திவாரம் பேசிக் லா இலாஹ இல்லல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல உசாமா, ஸைத் ரலியல்லாஹுடைய மகன் உசாமா, நபி அவங்களோட மிக விருப்பமானவர். நபி அவங்க ஜுஹைனா கோத்திரத்தாரிடம் அனுப்பி வைக்கிறாங்க. அங்க போனா ஒரு மனிதரை உசாமா ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யறதுக்கு போறார். அந்த மனிதர் உடனே லா இலாஹ இல்லல்லாஹ்ன்றார். ரெண்டு பேர் போனாங்க, உசாமா ரலியல்லாஹு அவர்களும் அன்சாரி சஹாபியும். அன்சாரி சஹாபி லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னதோட ஓரமாயிட்டார். ஆனா உசாமா ரலியல்லாஹு அன்ஹு குத்திட்டார். மதீனாவுக்கு வந்ததோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தை சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த உசாமா லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னதற்கு பிறகும் கொலை செய்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உசாமா ஏன் நீங்க கொலை செஞ்சீங்க அவரை? லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதற்கு பிறகும் ஏன் கொலை செய்தீங்க உசாமா? உசாமா சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனது வாளுக்கு பயந்துதான் அவர் சொன்னார். நபி அவங்க கேட்டாங்க, ஹல்லா ஷகக்த கல்ப உசாமா, நீங்க அவர் உள்ளத்தை பொளந்து பாத்தீங்களா? நீங்க அவர் உள்ளத்தை பொளந்து பாத்தீங்களா உசாமா? நபி அவங்க கேட்டுட்டே இருந்தாங்க திருப்பி திருப்பி, ஏன் உசாமா கொண்டீங்க? உசாமா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி அவங்க திருப்பி திருப்பி கேட்டதை பார்த்து இன்றைக்கு நான் இஸ்லாத்துக்கு வந்தா நல்லா இருந்திருக்குமே, ஏன் இதுல கலந்து கொண்டேன், ஏன் இதை நான் செய்தேன்? கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சுமந்தவர் பெருமதியானவர். அவர் பெருமதியா, அதனால தான் அவர் நஜீஸாக முடியாது, அதனால தான் ஹராத் அவர் செய்ய முடியாது, அதனால தான் அல்லாஹ் நஜீஸ கிட்டவாக வேண்டாம், நெருங்க வேண்டாம். கலிமா சொன்ன ஒருவர் பரிசுத்தமானவர். கலிமா சொன்ன ஒருவர் ஒரு முஷ்ரிக்கான பெண்ணை ஒரு நாளும் திருமணம் முடிக்க முடியாது. நல்லா விளங்கிக் கொள்ளும். எல்லாரும் ஒன்றுதானே? இல்ல. புதிய ஒரு நோய் ஒன்று பரவிட்டு வருகிறது. அது யாரா இருந்தாலும் பரவாயில்லை, கல்யாணம் முடிப்போம். இல்ல, அவ வேதக்காரர்கள், வேதக்காரர்களை முடிக்க முடியாது. அல்லாஹ் சொல்றான், யா அஹ்லல் கிதாப் தஆலவ் இலா கலிமத்தின் சவாஇம் பைனனா வ பைனகும். நபியே சொல்லுங்க, வேதக்காரர்களே, தஆலவ் வாங்க, எங்க? இலா கலிமத்தின், ஒரு கலிமா பக்கம் வாங்க. என்ன கலிமா? லா இலாஹ இல்லல்லாஹ். சவாஇம் பைனனா வ பைனகும், எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில் உள்ள சமமான கலிமா. இதை சொல்லுங்க முதல். கிறிஸ்தவ பெண்களை முஸ்லிம்கள் திருமணம் செய்ய முடியுமா? முடியாது. ஆரம்பகால வேதம் இருந்தது, இன்ஜீல், ஆரம்பகால தௌராத் இருந்தது, அதில் உள்ளதை பின்பற்றினால் முடியும் என்று முன்னோர்கள் எழுதினார்கள். ஆனால் இப்பொழுது அது இல்லை, இப்பொழுது அது இல்லை, அதிலே ஷிர்க் வந்து விட்டது. கண்ணியமிக்க சகோதரர்களே, கலிமா சொன்ன ஒரு முஸ்லிம் பெருமதியானவர். அந்த கலிமா தான் இது, லா இலாஹ இல்லல்லாஹ்.